ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னம்மா நீயும் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வீடியோ போட்டு வாமா மின்னல்ன்ற மாதிரி டக்கு டக்குன்னு வந்துட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களா? புரியுது. என்ன பண்ணுறது, என் சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான். வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் மனசு சரியில்லை. எப்போவுமே பாப்பா நைட்டு தூங்கினதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த ப்ராப்ளம்னால அவள் தூங்கினதுக்கப்புறம் ஃபுல்லாக அதே மைண்டில் ஓடிட்டுருக்குமா, சுத்தமாக வீடியோ எடிட் பண்ணுற மைண்ட் செட்டே போயிடும். அதனால் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவேன். இனிமேல் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு கண்டிப்பாக வீடியோஸ் போடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஸோ கண்டிப்பாக இனிமேல் வீடியோஸ் போடுவேன், கவலைப்படாதீங்க, ரெகுலராக வரும்.
இப்போ நீ சொல்கிற கதையை நம்பி நீ வீடியோஸ் ரெகுலராக போடுவேன்னு நாங்கள் வெயிட் பண்ணுவோம், அதானே?
ஏய், நான் உங்ககிட்ட பேசலை, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க, I know. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கல்ல?
சரிம்மா போதும், உன் சொந்த கதையை நிறுத்து. இப்போ நம்ம காதல் கதைக்குள்ளே ட்ராவல் பண்ணுவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். விட்டா இவ பேசிட்டே இருப்பான், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என்ன சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆ ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்.
டேய் டேய் டேய், இந்த மாதிரி பாவமாக மூஞ்ச வச்சுக்கிறது, இந்த நடிக்கிறது எல்லாம் மதுவோட நிறுத்திக்கோ. என்கிட்டலாம் இந்த நடிப்பெல்லாம் காட்டாத, புரியுதா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், இந்த நித்யா யாருன்னு தெரியும். உங்கள் எல்லாரையும் பற்றி விசாரிக்காம தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னு நினைக்கிறியா நீ?
சுபா, இப்போதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசு. மற்ற விஷயத்த நம்ம பொறுமையாக டீல் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக விடு. ம் ஒருவேளை அந்த மதுவை நம்ம தான் காரை வச்சு இடிச்சோன்றது இவளுக்கு தெரிஞ்சிருக்கோம். மூஞ்ச பார்த்தாலே பயமா இருக்கே, என்ன யோசிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. இவன் என்ன ரகம்னே தெரியலையேடா.
நான் சொன்ன மாதிரி சொன்ன டைமில் கரெக்டாக எல்லாமே நடக்கணும். அப்படி மட்டும் ஒன்று மிஸ் ஆனாலும் உன் சாவு என் கையில் தான், சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
பிரவீன், அவன் என்னதான் திருந்திட்டேன் மாறிட்டேன்னு சொன்னாலும் அவன் கூடவே இருந்து நீ ஃபுல் டைம் அவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சது கரெக்டாக நடக்கும்.
ஆ நீ சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன். ஐயோ கொல்றாளே, இவளால் இந்த சாரி அழகா, இந்த சாரியால் இவளுக்கு அழகானே என்னால் கண்டுபிடிக்க முடியலையே. ஐயோ சுபா, என்னையே உடம்பு வச்சுட்டேடி. அந்த கண்ணு, அந்த ரெண்டு கண்ணு இருக்கு பாரு, அந்த கண்ணு, அந்த கண்ணு தான் என்னை ஏதோ பண்ணுது.
நிறைய படத்தில் பார்த்துருக்கேன், ஹீரோயின் ஹீரோ கூட தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் லவ் வராது. எப்போ ஹீரோயின் சாரி கட்டு வருவாங்களோ அப்போ உடனே ஹீரோக்கு லவ் வந்துடும். அப்போல்லாம் பார்த்து அதாவது சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு போயிட்டேன். ஆனால் என்னைக்கு உன்னை சாரியில் பார்த்தோன்னே நிஜமாக சொல்கிற சுபா, நான் உன் மேலே விழுந்துட்டேன்.
என்ன நம்ம அங்கே இருக்க வரைக்கும் நம்மளே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்தா கிட்ட வந்தவொடனே திரும்பிட்டான்.
ரூமில் வேற சும்மா இல்லாமல் ஏடா கூடமாக ஏதோ பண்ணிட்டேன். இவ திட்டிட்டா என்ன பண்ணுறது? சரி, கல்யாணத்துக்கு அப்புறம்னா அது நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இப்போ எல்லாரும் முன்னாடி திட்டிட்டா என்ன பண்ணுறது?
Hello sir,
ஓ, மேடம்க்கு இவ்வளோ மரியாதையெல்லாம் பேச தெரியுமா?
அதெல்லாம் எந்த இடத்துல பேசுகிறோமோ அந்த இடத்துல பேச தெரியும்.
ஓ, அப்படி வரீங்க. சரி சரி.
ம் சாரி எனக்கு நல்லா இருக்கா?
என்ன கேட்ட? நல்லா இருக்காவா? அப்படியே பார்க்க தேவதை மாதிரி இருக்க. விட்டா இப்பயே உன் கழுத்துல தாலி கட்டி என் வீட்டுக்கு கூட்டு போயிடுவேன் என் பொண்டாட்டியா. என்ன பண்ணுறது? உங்ககிட்ட ஒன்று நான் லவ்வே சொல்லையே.
ஹலோ, என்ன நல்லா இல்லையா?
ஆ, சூப்பராக இருக்குங்க.
ம் thanks. உங்களுக்கும் இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது.
ஆ அடடா, என்னம்மா அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி புடவையில கலக்குறீங்களே. ஆ ஆ பாரா, சிரிப்பு கூட கோரஸாக வருது. புதுசாக இருக்குமா இது? புதுசாக இருக்கு.
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. அக்கா வா, நம்ம போய் வேற என்ன வேலை இருந்தால் பார்க்கலாம். இவர் பக்கத்தில் நின்னாலே இப்படிதான் ஏதாச்சும் ஒன்று கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பார்.
சரி சரி வா, நம்ம போய் வேற என்ன வேலை இருந்தால் பார்ப்போம்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் சொல்லு.
அது ஒன்றும் இல்லை கவிதா, விடு. நான் அதெல்லாம் சொல்லி அப்புறம் நீ தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி போட்ட மேக்கப்லாம் கலைஞ்சிரும். விடு விடு.
அப்போ நான் டென்ஷன் ஆகிற அளவுக்கு நீ எதோ யோசிச்சிருக்க. என்ன என்னை பற்றி என்ன யோசிச்சிருப்ப சொல்லு. எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும், என்ன சொல்லு.
அவசியம் தெரிஞ்சே ஆகணுமா கவிதா?
ஆமாம், அவசியம் தெரிஞ்சே ஆகணும், சொல்லு.
பத்தியா பத்தியா, ஒன்றுமே சொல்லாத முன்னாடி டென்ஷன் ஆகிட்டேன். அப்புறம் நான் அதெல்லாம் தேவையில்லாமல் சொல்லி நீ டென்ஷன் ஆகி என்ன என்ன பண்ணிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது?
டேய் டேய் டேய், என்னை டென்ஷன் பண்ணாமல் ஒழுங்கா என்னன்னு சொல்லிடு.
உன்னை இப்படி கடுப்பேற்றி பார்க்கறதும் நல்லதாக இருக்கு கவிதா. அது என்னமோ தெரில, உன்னை கோவப்படுத்தி பார்க்கணுன்னு தோணிக்கிட்டே இருக்கு. கோவத்தில் நீ ரொம்ப அழகா இருக்க.
மிஸ்டர், உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க.
அது அது வந்து சீ போ கவிதா, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கு. இதெல்லாம் எப்படி பப்ளிக்ல சொல்ல முடியும்? போ.
கூச்சமா இருக்கா? ஏய் ஏய் என்னடா ஒழுங்கா சொல்லுடா, எனக்கு டென்ஷன் ஆகுது.
அவதான் அவதான் டென்ஷன் ஆகுதா? இது தாண்டி எனக்கு வேணும் சோடா புட்டி. இப்போ உன்னை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா? அப்படியே இழுத்து வச்சு ஒன்று. ஏய் அம்மா, நான் ஏன் இவ்வளோ ஏதோ லவ் பண்ணுற மாதிரி இவகிட்ட பேசிட்டு நடந்துட்டு இருக்கேன்? நம்ம ஒன்றும் இவ்வளோ லவ் பண்ணலையே. ச்சே, இனிமேல் இவகிட்ட பேசக்கூடாது. நம்ம இவகிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே ஆகணும்.
ஏய் மிஸ்டர் சொல்லு, உன்னை தானே கேட்குறேன்.
ஏய், உனக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பியா? போய் வேலையை பாரு போ.
என்ன உன் பின்னாடி நான் சுத்துறேனா? டே டே டேய் டேட்டா மாத்தாத, என்ன நினச்ச அதான் முதல்ல சொல்லு.
ஆ, உன்னை எந்த ரூம் கூட்டு போகலான்னு பார்த்துட்ருக்கேன், வரியா? ஐயோ, அவன் அழுவுறத பார்க்கும்போது கஷ்டமா இருக்கே. ஏன் பிரவீன் இப்படி வார்த்தை விட்டுட்டியே? ஐயோ, பார்க்கவே பாவமாக இருக்கு. நான் இப்படி நான் பேசினதால தான் நீ தள்ளி போன. என்னை பற்றி நினைக்காம இருப்பேன். நீ என் பக்கத்தில் வரலன்னா நானும் உன்னை நினைக்காம இருப்பேன். நான் வேற ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணியாயிடுச்சு, அவ்வளோதான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவில் இருக்கு. ஆனால் உன்னை பார்க்கும்போது மட்டும் ஏன் என் மனசு தடுமாறுதுன்னு எனக்கே தெரில. இது வரைக்கும் வேற எந்த பொண்ணை பார்த்தும் நான் இப்படி தடுமாறினதில்லை. ஏன் பிரியாவை பார்த்து கூட எனக்கு இப்படிலாம் தோணுதில்லை. ஆனால் உன்னை பார்த்தா மட்டும் ஏன் எனக்கு இப்படிலாம் தோணுது? சாரி கவிதா, உன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் ஏன் தேவையில்லாமல் உன்னை திட்டணும்? என் மனசு பண்ண தப்புக்கு நான் என்ன தானே திட்டணும். ஆனால் ஏன் நான் உன்னை திட்டுறேன்? அப்போ தான் நீ விலகிருப்பேன்னு என் மனசுக்கு தோணுதோ?
நான் நினச்சது எல்லாம் கைகூடி வந்துடுச்சு. தோ நைட் ரிசப்ஷன் ஆரம்பிச்சாச்சு, நாளைக்கு காலைல கல்யாணம், அப்புறம் பணக்கார வீட்டு மருமக. இனிமே என்னை தடுக்க யாராலேயும் முடியாது. <laughs> இந்த நித்யாவை ஜெயிக்க இனிமே ஒருத்தர் பிறந்து தான் வரணும்.
ச்சே, எப்படி இருந்தாலும் எனக்கும் நினைச்சாக்கும் கல்யாணம் நடக்க போகிறது இல்லை. இருந்தாலும் ஒரு ரிசப்ஷனில் இவ கூட நிற்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ கடுப்பாக இருக்குன்னா எங்களை இந்த நிலமையில பார்க்குற மது மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். I am sorry மது, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்.
கவின் மூஞ்ச சிரிச்ச மாதிரி வைங்க, எல்லாரும் நம்மள தானே பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ அது ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது.
ம், அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இந்த டைம் கரெக்டாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம், ஸ்டார்ட் பண்ணிடலாமே. அதுக்காக தான் நான் வெயிட்டிங்க.
நான் என்ன கேட்டேன்? அவன் சொன்னதுக்கு தானே பதில் கேட்டேன். அதுக்கு இந்த ரூமுக்கு வரியேன்னு கேட்குறான். என்னை பார்த்தா அவ்வளோ கேவலமான பொண்ணு மாதிரியே தெரியுது. ச்சீ. கவிதா.
கவிதாம்மா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க அர்ஜுன். ஏய் என்னடி யோசிச்சுட்டு இருக்க? அவங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜ் ஏறிட்டாங்க. டைம் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணு போ. ஆ சாரி, நான் எதையும் யோசிச்சிட்டே இருந்துட்டேன். தோ தோ ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
நம்ம பேசுனதால தான் இவ இப்படி டிஸ்டர்பாக இருக்கா போல. ஏன்டா பிரவீன் இப்படி பண்ணுற? பாவம் அந்த பொண்ணு. நீ மனசில் ஒன்று நினைக்கிறதுக்கும் அந்த பொண்ணை வெளியே திட்டுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அவளுக்கு என்னன்னு புரியும்? ஏன்டா இப்படி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற?
ஆ ரெடி ஆயிடுச்சு, பின்னாடி பாருங்க.
ஐயோ, நாலு பேரும் நம்மளையே பார்க்குறாங்களே. ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சா இன்னொருத்தங்கிட்ட மாட்டிப்போம் போல இருக்கு. ஐயோ, என்னடா பண்ண போற ஆகாஷ் நீ?
ஏய் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? மூஞ்ச நல்லா சிரிச்ச மாதிரி வச்சுட்டு நில்லு.
எதுக்கு வம்பு? இவனுங்க சொல்றத பண்ணிட்டு உசுரை காப்பாத்திட்டு போயிடுற ஆகாஷ். உனக்கு நித்யா கிடைக்கிறாளோ இல்லையோ, உசுரை ரொம்ப முக்கியம்.
கவின், இதெல்லாம் கொஞ்ச நேரம் தான் சரியாயிடும். நீங்கள் நார்மலாக இருங்க, பார்த்துக்கலாம். நான் தான் இருக்கேன்ல, கண்டிப்பாக எதுவும் தப்பாக நடக்காது. வந்துட்டாளா? சீ, இவளுக்கெல்லாம் இதே வேலை தான். எப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலும் அப்படியே இவளுக்கு மூக்கு வேர்த்தரும் போல இருக்கு. வந்துருவா நடுவில் இடைஞ்சல் பண்ணுறதுக்குன்னே. இவர் வேற அவளையே பார்த்துட்டு நிற்கிறாரு. எல்லாரும் என்ன நினைப்பாங்க என்ன? சும்மா விடக்கூடாது. இவளை ஏதாச்சும் ஒன்று அசிங்கப்படுத்தினாதான் இவ கம்முன்னு இருப்பாள். ஆஹா சூப்பர், ஒரு ஆள் சிக்கிடுச்சு. இதை வச்சு செஞ்சிட வேண்டியதான்.
Hey congratulations D, super.
Ah thanks D. இப்போ இவளை வச்சு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணுமே.
ஏய் மது, கங்க்ராச்சுலேஷன்ஸ். உனக்கும் தானே நாளைக்கு மேரேஜ். அப்போனா உங்களுக்கும் இன்னைக்கு ரிசப்ஷன் வைப்பாங்கல்ல? நீ எங்கே நின்றுட்டு இருக்க? ரெடி ஆகலையா நீ?
சூப்பரு, இவளே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாலே நம்ம யோசிக்கவே வேணாம் போல இருக்கே. சூப்பர் சூப்பர், இதை வச்சு இன்னைக்கு இவளை எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு பாரு. ஏய் என்னடி தெரியாத மாதிரி பேசுற? அதுதான் வீட்டில் பெரியவங்க கலந்து பேசி நாங்கள் இப்படிக்கு நிச்சயதார்த்தம், கல்யாணம், ரிசப்ஷன் எல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு பிளான் பண்ணோம். இவங்க முதல்ல குழந்தைக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. தலையெழுத்தையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்களுக்கு அஞ்சு மூலமும் அடுக்கா வேற பண்ணுவாங்களா? கம்முன்னு இருடி.
கவின், என்ன பண்றீங்க நீங்க?
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க நீ? நானும் சரி போனா போது பொறுத்து போயிட்டு இருந்தா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க நீ? போடு, என்ன அடி இவளுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் நாலு போட்டிருக்கணும் கவின்.
அத்தாடி என்ன அடி, வந்த வழியிலே இறங்கி ஓடிடுவோம். இல்லைன்னா இருக்கிற கடுப்புக்கு நம்மளை இழுத்து வச்சு ரெண்டு அடி அடித்தாலும் அடிச்சிருவான் இவன், நம்ப முடியாது.
ஆஃப்டர் ஆல் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்காக என்னையே நீங்கள் அடிக்கிறீங்களா? கவின், நான் தான் சொல்கிறேங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. நம்ம பிளான் படி எல்லாம் கரெக்டாக நடக்கும். ப்ளீஸ் நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க, வேறு எதுவும் பண்ணிடாதீங்க.
அவ உனக்கு எவ்வளோ கேவலமாக பேசுகிறா, இல்லாத ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அவ எப்படி அமைதியாக இருக்க முடியும்?
ப்ளீஸ் கவின், ப்ளீஸ். அவளுக்காக என்னையும் அடிச்சிட்டலனா நீ?
தபர் நித்யா, நீ பேசுனது தப்பு, அதுக்காக தான் உன்னை அடித்தேன். இதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, கழுத்தில் இருக்க மாலையை தூக்கி கீழே போட்டுட்டு எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு வெளியே போயிட்டே இருப்பேன். என்னை பற்றி உனக்கு தெரியும், நீ ஏன் முடிவு பண்ண?
இவன் செஞ்சாலும் செய்வான். ஐயோ நித்யா, இவ்வளோ நாள் கம்மன் இருந்துட்டேன், இன்னும் ஒரு நாள் உன்னால் இருக்க முடியாதா? அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக இவன் நம்ம சொல்கிறத தான் கேட்டாகணும். அவன் குடும்பம் நம்ம கையில் இருக்கும். நம்மள ரெண்டு அடி அடிச்சதுக்கு நம்ம திருப்பி இருபது அடி கூட அடிக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, எல்லாம் நல்லா தான் முடியும். உங்களுக்கு என்னை அடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, என் மேலே உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
சி, இவ்வளோ கேவலமான பொண்ணை என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. இத்தனை பேர் கூடி நிற்கிறாங்க, கன்னத்தில் அடித்து அசிங்கப்படுத்திருக்க, திருப்பியும் வெக்கமே இல்லாமல் சிரிச்சிட்டு நிற்கிற.
பேசுடா பேசு, எவ்வளோ வேணுமா பேசிக்கோ. இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் தானே இருக்கு இந்த நித்யாவோட ஆட்டமே.
ஏய், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கொஞ்சம் எதனா மிஸ் ஆச்சு அதுக்கப்புறம் உடம்புல இருந்து தலை மிஸ் ஆகிடும், பார்த்துக்கோ. ஐயோ, அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் நான் கரெக்டாக பண்ணிடுவேன்.
அக்கா, அவன் அந்த பொண்ணு அடிச்சதுல நீ பார்த்தல?
ஆ ஆமாடி, நானும் தான் அதை பார்த்தேன்.
ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவன் பக்கத்துல பல்ல காட்டிட்டு நிக்கிறா.
அதாண்டி எனக்கும் புரியல, இது வேற பொண்ணு இருந்துச்சுன்னு அந்த இடத்துல போடா நீயும் உன் கல்யாணமும் சொல்லிட்டு பாட்டு கிளம்பி போயிருப்பா. இவ ஏன் பல்ல காட்டிட்டு நிற்கிறா?
சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு நாலு அடி போட்டு வளர்த்துருந்தானா இன்னைக்கு இத்தனை பேர் முன்னாடி கண்டவன் கையில் அடி வாங்குவாள் அவன்? இத்தனை பேர் இருக்கான்னு கூட பார்க்காம அடிச்சிருக்கானா? அப்போ அந்த அளவுக்கு அவன் ஏதோ பேசியிருக்கா. என்ன பண்றது, பெற்றவர்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம பண்ண முடியாத அவன் பண்றானே, இப்படியாச்சும் திருந்து வாரான்னு மனசுக்குள்ள ஒரு குமுறல் இருக்கதான் செய்யுது.
நீ என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் சரி, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் எல்லாத்தையும் நான் தாங்கிறதுக்கு ரெடியாக தான் வந்திருக்கேன். என்ன பண்ணமோ பண்ணு. என்ன கோவமாக இருந்தவன் மூஞ்சில சிரிப்பு வருது? ஒருவேளை இந்த நித்யாவை என்ன பண்ணியும் ஜெயிக்க முடியாது, வேற வழி இல்லை, இவ்வளோதான் நம்ம கல்யாணம் பண்ணி ஆகணும்னு உனக்கு புரிஞ்சிடுச்சோ? புரியணும்ல, புரியாமல் எப்படி இருக்கும்?
நித்யம்மா,
<laughs> என்ன ஒரேடியா அந்த பெல்ட் அடிச்ச மாதிரி இப்படி மாறிட்டாரு? ஆ சொல்லுங்க.
ஃப்ரெண்டு வந்து வெயிட் பண்றாங்க பாருமா, திரும்பி பாரு கொஞ்சம்.
என் ஃப்ரெண்டு யாரை இவனுக்கு தெரியும்? சரி யாருன்னு பார்ப்போம். ஐயோ இவன் எங்க இருந்து இங்கே வந்தான்? இவனை வேற இடத்துல தானே ஒளிச்சு வச்சு இப்போ கூட கால் பண்ணி கேட்டா என் கூட தான் இருக்குன்னு சொன்னான். ஐயோ இவன் வந்தா எல்லாமே சொதப்பிடுமே, எதுக்கு வந்தான்னு வேற தெரியலையே.
ஏய் நித்யா,
ஆ ஆகாஷ், நான் உன்கிட்ட அப் அப்புறமா பேசுகிறேன். நாளைக்கு நாளைக்கா பேசலாமே. நீ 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 வெயிட் பண்ணு.
ஐயோ நித்யா, உன் ஃப்ரெண்டு உன்னை பார்க்கறதுக்காக ரொம்ப தூரத்துலேருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. பாவம் அவரை போப்போன்னு திருத்துறியே. இது அவர் பேச வந்ததை பேசட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்ணுறேன்.
அவன் பேசுனா உனக்கு என்னடா பிரச்சனை? எனக்கு தானே பிரச்சனை. அதனால தான் அவனை பேச விடாம பண்ணிட்டு இருக்கேன். நீ வேற கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடா.
ப்ரோ, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்கள் பேசுங்க ப்ரோ, எங்களுக்கு டைம் இருக்கு.
ஐயோ சமயம் பார்த்து இவனும் கோல் அடிக்கிறானே. செத்தடி நித்யா.
ஏண்டி, என்ன லவ் பண்ணிட்டு இங்க வேற ஒருத்தன் கூட கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா நின்றுட்டு இருக்கியா நீ?
என்னது, வேற பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாளா? என்னடா இது, பெரிய வீட்டு கல்யாணத்துக்கு வந்தால் நிறைய சாப்பாடு விதவிதமாக இருக்கும், சாப்பாடுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு பார்த்தா எங்கள் பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லாமல் போயிட்டுருக்கே. வேற பையனை லவ் பண்ணிட்டு எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா இவ?
என்னக்கா இது, என் பையன் கல்யாணத்துக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா வருது. அவன் கல்யாணம் நடக்கும்லக்கா?
இருடி, பொறுத்து இருந்து பார்ப்போம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன லுக்கு?
ஏய் ஒருத்தி கேட்டா ஒரு ஆறுதல் காட்சி, ஆமா நல்லபடியா நடக்கும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இருடி பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் தெரியாதுன்ற என்னடி அக்கா நீலா?
அடியே, நான் என்னடி பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைங்க அந்த மாதிரி இருந்தா.
இல்லை இல்லை இல்லை, இவன் போய் சொல்றான்.
அதுக்கான சாட்சி இதோ இங்கே ஒரு எல்இடி டிவி இருக்குல்ல, அதில் பென்ட்ரைவில் ஒரு ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். அந்த ஃபோட்டோஸை பாருங்க, அப்போ தெரியும் யார் பொய் சொல்கிறா உண்மை சொல்கிறான்னு.
அக்கா டிவிலெல்லாம் படம் போட்டு காட்டுறான். அப்போ உண்மையா அந்த பையனை தான் லவ் பண்ணிட்டு என் பையனை ஏமாத்தலான்னு பார்த்துருக்காளா?
ஆ ஆமாண்டி, பாரு, தோள் மேலே கை போட்டு இடுப்பு மேலே கை போட்டு எவ்வளோ கிட்ட கிட்ட நின்று எடுத்திருக்காங்க. லவ் பண்ணாமையா இப்படிலாம் எடுப்பாங்க?
ஒழுங்கா இந்த பையன் வேணாமா, வயிற்றுல ஒரு குழந்தை வளருது, அதோட அப்பாவே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன். கேட்டாளா? எல்லாம் பிடிவாதம் பிடிச்சா இப்போ அனுபவிக்கிறா.
என்னது, உன் வயிற்றுல குழந்தை இருக்கா?
லிஸ்ட்ல இல்லையே, இது எப்போ? ஐயோ, நம்ம தான் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் மனசுக்குள்ளே பேசணும்னு வெளியே நாலு பேர் கேட்குற மாதிரி பேசிட்டேனே. ஐயோ, இந்த விஷயமும் தெரிஞ்சிச்சு.
அவ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா?
அடிப்பாவி.
ஓ my God.
நினச்சேன் இப்படிதான் இருக்கும்னு.
என்னது, நீ ஆல்ரெடி நினைச்சியா? எங்ககிட்ட அது சொல்லவே இல்லை.
இது எவ்வளோ பெரிய விஷயம், அசால்ட்டாக நான் சொல்லிட்டு போயிருப்பேன். நாளைக்கு அவள் வாழ்க்கை இதனால் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் சொல்லலை. எந்த ஒரு விஷயத்துக்குமே முழுசாக தெரிஞ்சுட்டு சொல்லணும். நம்ம யூகத்தை வச்சு எல்லார்கிட்டையும் அதை சொல்லக்கூடாது.